தாம்பரத்தை அடுத்த மப்பேடு பகுதியைச் சேர்ந்தவர் சந்தானம். இவர் முன்னாள் இராணுவ வீரர், சமூக செயற்பாட்டாளர். நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு, கோயில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு, சட்டவிரோத சர்ச் கட்டுமானங்கள் என அனைத்திற்கும் எதிராக சட்ட ரீதியான வழியில் நிவாரணம் பெற தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வருபவர். சந்தானம் அவர்கள் தொடுத்த பல வழக்குகளில் நீதிமன்றம் ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினரின் அலட்சியத்தால் எவ்வித மேல் நடவடிக்கையும் எடுக்காமல் தாமதப்படுத்தி வந்தனர். நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தவில்லை என்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார் சந்தானம். இதனால் ஆக்கிரமிப்பாளர்கள் கோபம் கொண்டு அவ்வப்போது சந்தானம் அவர்களுக்கு உயிர் பயம் காட்ட மிரட்டலும் விடுத்துள்ளனர். இது குறித்தும் காவல் நிலையத்தில் புகார் தொடுத்துள்ளார் சந்தானம். இது குறித்து நம்முடைய ஸ்ரீ டிவியில் ஆதாரங்களுடன் திரு சந்தானம் அவர்கள் விரிவான பேட்டியை அளித்தார். இதன் எதிரொலியாக சம்பந்தப்பட்ட துறை விழித்துக் கொண்டு வேறு வழியில்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளனர். கடந்த வாரம் கலந்து கொண்ட பேட்டியில் கூட காவல்துறை தங்களிடம் போதிய எண்ணிக்கையில் இல்லாததால் வருவாய் துறையினருடன் சென்று ஆக்கிரமிப்பை அகற்ற முடியவில்லை என குறிப்பிட்டு இதனால் இருமுறை எவிக்ஷன் செய்ய இயலாமல் போன தகவலையும் தெரிவித்திருந்தார் சந்தானம்.
ஒரு சின்ன ஒரு கம்ப்ளைண்ட்டு, ஒரு ஒரு கிறிஸ்டின் வந்து இது புறம்போக்கில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குதுன்னா உடனே நாளைக்கு ஜேசிபி எடுத்துன்னு வந்துடுறாங்க. அதுக்கு ஆயிரத்தெட்டு போலீஸு. இப்போ இதில் இன்னொரு வெக்கக்கேடு என்னன்னுங்க, எவிஷனுக்கு ரெண்டு வாட்டி லெட்டர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு வாட்டியும் போலீஸில் ஆள் இல்லைன்னு சொல்லி நிப்பாட்டிருக்காங்க எவிஷனை. இது அதோட வெக்கக்கேடு. இது அதான் எந்த அளவுக்கெல்லாம் வந்து நம்ம கோயில் அடிக்கிறதுக்குன்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி. திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் பார்த்தீங்க, விளக்கு த தீபம் ஏற்றக்கூடாதுன்றதுக்கு ஊரில் இருக்க அத்தனை போலீஸ் ஏற்றுமே கொட்டினாங்க. ஏன்னா இந்து பண்டிகை நிற்பாட்டும் கெடுக்கணும். ஆனால் இதே ஒரு சர்ச்சை அடிக்கணும்னா போலீஸ் இல்லை, பற்றாக்குறை.
இந்நிலையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வரவுள்ள நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு செங்கல்பட்டு ஆட்சியர், தாசில்தார் உட்பட அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய நிலை ஏற்படும் என்பதால் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீஸ் பாதுகாப்புடன் கிராம அலுவலர், தாசில்தார் ஆகியோர் ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டுள்ள அகரம்தன் திமுக ஊராட்சி ஒன்றிய தலைவர் ஜெகன் என்கின்ற ஜெகதீஸ்வரன் வீட்டை இடிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் வீட்டில் ஜெகதீஸ்வரனின் உறவினர்கள் மூன்றாவது தளத்தில் நின்று கொண்டு பொருட்களை காவலர்கள் மீது வீசியும் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி தற்கொலை செய்து கொள்வோம் என்று மிரட்டல் விடுத்து வருகின்றனர். இது மட்டுமின்றி மேலிருந்த குப்பைகளை தீயிட்டு தரைத்தளம் நோக்கி வீசியதால் பரபரப்பானது. மேலும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீஸ்வரன் உள்ளிட்டோரை அப்புறப்படுத்த காவல்துறையினர் முற்பட்ட போது என் மேலே எப்படி அவன் கையை வைப்பான் என ஒருமையில் பேசி காவல்துறையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகள் வீடியோவாக பதிவாகியுள்ளது. ஜெகன் என்கின்ற ஜெகதீஸ்வரனுக்கு ஆதரவாக பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கவுன்சிலர் ரவி தலைமையில் திமுகவினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சி பாருங்கள்.
ஆக்கிரமிப்பை அகற்றச் சென்ற வருவாய்த்துறையினருடன் சென்ற காவல்துறையினருக்கு திமுகவினர் எப்படி மிரட்டல் விடுக்கிறார்கள் என்று பாருங்கள். அரசு நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டிய ஊராட்சி ஒன்றிய தலைவர் ஜெகதீஸ்வரன் ஆதரவாளர்கள் எம்எல்ஏ புடுங்குகிறானா, அமைச்சர் என்ன செய்கிறான் என பேசியதும், நான் இப்ப என் பதவியை ராஜினாமா செய்து போராடப் போகிறேன் என திமுக தலைமைக்கு மறைமுகமாக மிரட்டல் விடுவதும் வீடியோவில் பதிவாகி பரபரப்பாகியுள்ளது. திமுக ஒன்றிய தலைவர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பணியில் இருந்த இன்ஸ்பெக்டரிடம் வாக்குவாதம் செய்வதும் அதற்கும் இன்ஸ்பெக்டர் சந்துரு பதிலளிக்கும் வீடியோ பெரும் பரபரப்பை கிளப்பி வருகிறது. நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த முனைய இன்ஸ்பெக்டர் சந்துரு போன்றவர்களுக்கு ஆளும் திமுக அரசு எப்படிப்பட்ட பணிச்சுமைக்கு ஆழ்த்துவதும், வேலை செய்ய விடாமல் தடுப்பது, சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட்டால் எம்எல்ஏ அமைச்சர்களுக்கு போன் போடுவேன் என மிரட்டுவதும், ஸ்டாலின் தலைமையிலான போலீஸ் துறைக்கே அவரது கட்சி நிர்வாகிகள் மிரட்டல் விடுவதிலிருந்து அந்த துறைக்கான அமைச்சர் என்ற அடிப்படையில் துறை சார்ந்த காவல்துறையினருக்கு பணி பாதுகாப்பு அளிப்பாரா, இல்லை வரும் தேர்தலை மனதில் கொண்டு கட்சியினருக்கு ஆதரவாக காவல்துறையை காவு வாங்குவாரா என்பது இதில் எடுக்கப் போகும் நடவடிக்கையை பொறுத்தே மக்கள் முடிவு செய்வார்கள். காவல்துறையினரை பல நேரங்களில் விமர்சிக்கும் நாம் சந்துரு போன்ற இன்ஸ்பெக்டர்கள் நேர்மையாக செயல்படும் போது அவர்களுக்கு ஆதரவாக துணை நிற்பதும் நம் கடமை என்பதை shreetv உணர்ந்துள்ளது. இந்நேரத்தில் சமூக ஆர்வலர் திரு சந்தானம் அவர்களின் பாதுகாப்பின் மீது காவல்துறை கவனம் கொடுக்க வேண்டும் என்றும், சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் முதன்மையாக செயல்படும் காவல்துறையினருக்கு துணையாக மாவட்ட அரசு நிர்வாகம் துணை நிற்பதுடன் அவர்களின் பணிக்கு இடையூறு மற்றும் மிரட்டல் விடுத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் அரசு முன்வர வேண்டும் என்பதே நம்ம எதிர்பார்ப்பு.
யாரு பாருங்க, யாரு
எஸ்ஐ எங்க? எஸ்ஐ
என்ன சார் அராஜகம் பாருங்க.
யார் சார் சொல்லுங்க.
ஒரு எஸ்ஐ வந்து நான் ஒன்று சார் இதுக்கு
நீங்க சார், நீங்க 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 சார் யாரு? அவ்வளோ சரி. என்ன என்ன பிரச்சனை?
ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை போயிட்டு சட்டை பிடிச்சி வலிக்கலாமா போயிட்டு?
ஒரு போலீஸை பற்றி சட்டை பற்றி என்ன பண்ணுவோம்? போலீஸை மரியாதை எல்லாம் பேசுனா என்ன பண்ணுவோம்?
இல்லையா, அவர் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்.
அது யாரு யார் பேசுறது? யாரு வேணா முன்னாடி வந்து பேசு.
ஏப்பா ஜெகன் வாப்பா இங்க, ஜெகன் வாங்க.
யார் முன்னாடி வந்து பேசு?
இருப்ப கூடாது, யாரும் சத்தம் போடாது, இருங்க.
யார் பேச சொல்லுங்க. யார் யார் சொல்லுங்க?
ஜெகன் வாங்க. ஜெகன்
ஊராட்சி மன்ற தலைவர் இல்லை இல்லை, ஜெகன் எங்கேயும் கூப்பிடாதீங்க.
ம்
அது எங்க சொல்லுவாங்க போய் சொல்ல சொல்லுங்க. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், ரெவன்யூ கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ரெவன்யூ கிட்ட மரியாதைலாம் பேசினா கெட்ட சொல்லி பேசினாரு.
சார் ஆமாம் ஆமாம், ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்.
அரசு ஊராட்சி மன்ற தலைவருக்காக இங்கே வரல, இல்லீகல் ஆக்குமெண்ட்டுக்காக வந்துட்டு.
ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ரைட் சார், நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்க, கோர்ட்டு
அரசு உத்தரவு, கோர்ட்டு உத்தரவுங்க. கோர்ட்டு உத்தரவு கவர்மெண்ட் அதிகாரி வேலை செய்யாம தடுத்தா என்ன பண்ணுவாங்க?
ரைட்டு, நீங்கள் பேசுறது கரெக்டு.
தடுத்து அப்புறப்படுத்தாங்க. அவ்வளோதான்.
ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு ஊர், இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஊராட்சி மன்ற அவங்க ஆஃபீஸில்
ஒரு ஊரில் ஊரில் என்ன நடக்குதோ அது வந்து என்னன்னு நீங்கள் கேட்கக்கூடாதா?
ஊர்லையா?
ஆமாம், அவர் வீடு தானே, அந்த இடத்துல வந்து என்ன நடக்குதுன்னு கேட்க மாட்டாங்களா?
அவர் வீடு இல்லையா? அது அவர் வீடு தான். அது ஊர்ல இல்ல பிரச்சனை இல்லையா? ஊர்ல தான் சார் சொல்லியாச்சு. அவர் தெரியாதா?
ஏற்கனவே வந்து இடிச்சிருக்கு, ஏற்கனவே இடி ஏற்கனவே இடிச்சிருக்கு.
நீ யாரு? நீ யாரு? பேரை சொல்லு. நீ யாரு?
எப்போ இருப்ப விடாத விடாத இருப்ப விடாத விடாத இருப்பா.
சொந்த யாரு? பேரை சொல்ல. சும்மா வந்து குரலாம் ஊத்திட்டு வராது.
ஏற்கனவே இல்லை இல்லை சார், ஏற்கனவே இடிச்சிருக்கு.
நீங்க வந்து இருங்க, கலெக்டர் தெரியும்ல?
ஏற்கனவே வந்து ஆமாம் ஆமாம்
கலெக்டர் உத்தரவு தெரியுமா? கலெக்டர் உத்தரவை உபயோக பண்றது கோர்ட் உத்தரவு, கலெக்டர் கலெக்டர் உத்தரவை உபயோகம் பண்ணாங்க வந்துடும், அவ்வளவுதான்.
ஆமாம் சார், வாய்மொழியாக தானே பேசணும். ஏன் சார் சட்டை பிடிச்சலாம் வலிக்கணும்?
அது கை வச்சா என்ன பண்ணுவாங்க? போலீஸ் கிட்ட கை வச்சா போலீஸ் விட்டுருவாங்களா?
யார் இவர்? இவர் வந்து போலீஸ் கை வச்சாப்பியா?
ஆமா. இப்போ கம்ப்ளைண்ட் இப்போ எஃப்ஐஆர் போடானு சொல்லுவேன். இப்போ எஃப்ஐஆர் போடுவேன் நான். அரசு உத்தரவை கவர்மெண்ட் அதிகாரி வந்து வேலை செய்யும் போது அபதூரா பேசி கல்லு தூக்கி வச்சு மேலே அந்த கல்லு தூக்கி வச்சது, கஷ கரேசன் மேலே அந்த போலீஸ் மேலே ஊத்துனது எல்லாம் உங்க குடும்பம்.
ம் யார் ஊற்றுது?
கேளுங்க, எல்லா வீடியோ இருக்கு.
இல்லை, வீடு அவங்களும் வச்சிருக்காங்க.
வச்சு எங்க போயிட்டு எங்க போய் சொல்லுங்க, அங்க சொல்லுங்க.
ஓகே,
யார் எங்க வரணும்? யாரை வர சொல்ற?
நம்ம இருப்பா.
இது ஊராட்சி மன்ற தலைவர்னா இன்ஸ்பெக்டர் மேலே தகராறா? இன்ஸ்பெக்டர் மேலே வச்சு விட்டுருவாங்களா?
இல்லை, ஒரு நிமிஷம். ஹலோ சார், நல்லா இருக்காரா?
யாரை கூப்பிடுறீங்க நீங்க?
இருங்க, கூப்பிடுறாங்க, இருங்க, பேசுறாங்க, அவங்க பேசுறாங்க, இருங்க, பேசட்டும்.
யாருங்க நீங்க? யார் சார்? ஆமா சார், நீங்க சார்?
எல்லாருமே பப்ளிக் தான், பப்ளிக் தான்.
நீங்க யார்? பப்ளிக்னா பேர் இல்லையா உங்களுக்கு? எந்த ஏரியால இருந்து வந்திருக்கீங்க? எந்த ஏரியா நீங்க? எந்த ஏரியா சார் நீங்க?
ஆமாம்,
ஐயா பேரு கேட்ட உங்க பேரு.
எங்கள் அண்ணன்ட்ட கொடுங்களா?
வீடியோ எடுக்கிறீங்களா சார்? பேர் சொல்லிட்டு வீடியோ எடுங்க.
அகரத்தில் ஒரு பிரச்சனை இருக்கு.
பேர் சொன்னா வீடியோ வச்சுங்க வச்சுங்க வச்சுங்க.
ஏன் நான் அந்த மீட்டிங் பற்றி பேசுறதுக்கோசரம் இங்கே வந்திருக்கேன்.
பேரை சொல்லாம எதுக்கு பேர் சொல்ல எதுக்கு யோசிக்கிறீங்க?
எவ்வளோ பேர் கூப்பிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு வந்தேன். இங்கே ஏற்கனவே ஜெகன் வீடு வந்து இடிச்சிருக்காப்புல இல்லைங்களா, அதை திரும்பி எவிஷன் பண்ணிட்டு வந்திருக்காங்க தெரியல. அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து போலீஸ் வந்திருக்காங்க. அவர் தலைவர்ன்ற முறையில் போய் கேட்டிருக்கா போல. ஒரு எஸ்ஐ என்ன பண்ணிக்கிறாரு, அவர் சட்டை பிடிச்சி வலிச்சு நீ யாரா கேட்கறதுன்னு சொல்லிட்டு ஏதோ பேசியிருக்கா போல. இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது. ஆ இதோ ஒரு நிமிஷம் அடிக்கிறேன். ஆமாம் ஆமாம், இதோ அடிக்கிறேன் நான். இந்த அமைச்சர் தான் லைனில் வரேன் நான்.
ம் சரி பேசுவோம். ஆ சொல்லுமா. நீங்க ரோலிங் இல்லையா? ஏ இங்க முன்னாடி வந்து பேசி அங்க வாயா, முன்னாடி எங்க வா வா வாயாங்க.
யாரும் பேசாதீங்க
நீ கட்சிக்கார வா, இங்க இல்லை சும்மா குரல் கூட ஆள் வரக்கூடாதுங்க. ஓரமா இல்லைன்னு சொல்றேன். சும்மா வந்து என்கிட்ட சொல்லு. என்னது இந்த கட்சியில ஆபீஸ்ல போய் கேளு. தலைவர் ஆபீஸ்ல போய் ஒன்றுகிட்ட போய் வந்து ஆபீஸ்ல போய் பேசு. இங்க பேசாத, பொது இடத்துல பேசாத.
சார், அதெல்லாம் பேசக்கூடாது சார்.
என்ன பேசாத? இது என்ன பொது இந்த ஆபீஸ்ல போய் பேசுங்க.
அது ஏன்ட்டு தானே பேசுகிறாங்க. இருமா, குரல் கூடாதுங்க, இரு, குரல் கூடாதீங்க, குரல் கூடாதீங்க, இருங்க
குரல் குத்துலாம் பேசக்கூடாது. என்ன பண்ண சொல்றீங்க? குரல் குத்துறீங்களா? என்ன பிரச்சனை பண்ண வந்துறீங்களா நீங்க?
இருங்க சார், பிரச்சனை பண்ண வரல சார்.
என்ன பிரச்சனை? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உற்ப ஏற்படுத்த வந்துறீங்களா நீங்க?
நான் உங்கள்கிட்ட பேச தான் வந்தேன்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வந்தீங்களா?
இருங்க இருங்க, நாங்கள் எதுவும் பேசல.
பேசக்கூடாது யாரும்.
நாங்கள் நீ பேசக்கூடாது எப்படி சொல்லு?
நீங்க வேற யாரும் பேசக்கூடாது.
இல்லை பேசக்கூடாது எப்படி சொல்?
நீங்க தான் என்கிட்ட பேசணும்.
நீங்க ஆர்டர் போடுறீங்க, பேசக்கூடாது எப்படி நீங்க ஆர்டர் போடுவீங்க சார்?
ஆமா, மத்தவங்க பேச நீங்க தாங்க பேசுறேன் என்கிட்ட. நீங்க தானே பேச உங்ககிட்ட பேச ஓரமா போய் பேசுங்க போய்.
ஏன்ட்ட பேசுறேன் சார் அவங்க. இருங்க சார், அந்த அந்த மாதிரி நீங்க பேச முடியாது.
சார், நீங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்த வந்திருக்கீங்களா?
நீங்க அந்த மாதிரி பேசக்கூடாது நீங்க சார்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்த வந்திருக்கீங்களா?
நீங்க ஒரு முடிவோட வந்திருக்கீங்க அப்போ.
அமைதியா முடிஞ்சது. நீங்க தான் முடிவோட வந்திருக்கீங்க.
இல்லை இல்லை நீங்க இல்லை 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 நீங்க ஏதோ ஒரு முடிவாக வந்திருக்கீங்க
நீங்க தான் முடிவோட இப்ப வந்திருக்கீங்க. பிரச்சனையா முடிஞ்சு போச்சுங்க.
சார். இருங்க சார், ஒரு கட்சிக்காரர் ஒரு பிரச்சனைன்னா அதை நான் கேட்க நான் வந்திருக்கிறேன்.
போய் எங்க போய் சொல்லணும்? உங்களுக்கு மேல இருக்கிற சொல்லு, எங்க அதிகாரிகிட்ட சொல்லு.
ஆ இப்போ அதான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம்.
பேச ஓரம் வந்து பேசுங்க.
கொஞ்ச நேரம் இருங்க சார், பேசுகிறேன்.
இங்க போறவங்க எல்லாம் பேசக்கூடாதுங்க. என் போலீஸாரா பேசுறாங்க?
போற வருவாங்கன்னா யாரும் போற வரும்போது எல்லாம் கட்சிக்காரங்க சார்.
என் போலீஸார என் போலீஸார என் போலீஸாரா பேசுறாங்களா?
ஆமாம், இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
நாற்பது போலீஸ் இருக்கிற யாரா பேசுறாங்களா? நான் மட்டும் தானே பேசுறேன்.
இல்லை என்கிட்ட தானே பேசுகிறாங்க, என்கிட்ட தானே பேசுகிறாங்க.
பேசுறீங்கல்ல? உங்ககிட்ட பேசினா தனியா போய் பேசுறீங்க.
அது எப்படிங்க தனியாக போய் பேசுவாங்க போயிட்டா?
பொது வேற என்ன பேசு, ரூம் போட்டு பேசிட்டு வரணும்.
இல்லை ரகசியமாக ரூம் போட்டு பேச முடியல போயிட்டா?
ரோடுக்கு ரூம் பேசு, இங்க ரோட்ல வந்து பேசக்கூடாது.
அது எப்படி ரூம் போட்டு நான் பேச வருவாங்க? கொஞ்ச நேரம் இருங்க சார், நான் பேசுகிறேன் இருங்க.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்த வந்த மாதிரி தெரியுதுங்க. அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைன்னு யாரு?
அதான் அப்போ நீங்கள் ஒரு முடிவோடு இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் நாங்கள் வந்து ஒரு முடிவோடு வரலையா நாங்கள் இங்கே?
நீங்க தான் ஒரு முடிவோட வந்திருக்கீங்க.
கொஞ்ச நேரம் இருங்க சார்.
நீங்க பேசி யார்கிட்ட பேசுனா பேசுங்க. அது புகார்
செல்வராஜ் ஒரு லைனில் இருங்க, வரேன். ஏப்பா இருப்பா, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி இப்படி வாங்க.
இங்க வாரம் ரோடு இது.
குரூப் பண்ணிட்டாங்க.